திருத்துறைப்பூண்டியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் எம்ப்ளாயீஸ் யூனியன் அங்கீகார தேர்தலுக்காக வாக்கு சேகரிப்பு பணி திருத்துறைப்பூண்டி ரயில்வே நிலைய பணியாளர்கள் அலுவலகத்தில் நடைபெற்றது. அங்கீகார எண் 5ற்காக வாக்கு சேகரிப்பு தொழிற்சங்க கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் எம்ப்ளாயீஸ் யூனியன் 325 cpt lpt அங்கீகார தேர்தலுக்காக திருத்துறைப்பூண்டியில் மண்டல துணைத் தலைவர் சுரேஷ்குமார் ஆய்வாளர் தலைமையில் வாக்கு சேகரிப்பு பணி திருத்துறைப்பூண்டி ரயில்வே நிலையம் பணியாளர்கள் அலுவலகத்தில் நடைபெற்றது. ஐந்தாம் நம்பர் சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கும் இந்த பணி மண்டல துணைச் செயலாளர் வெங்கடேசன், செயற்குழு உறுப்பினர் வீரபத்திரன் மற்றும் எஸ்.துரை, வேலுக்கண்ணு ஆகியோர்களின் முன்னிலையில் பணி நடைபெற்றது.
உழைப்பாளி சின்னம், கலைஞரின் சின்னம், முதல்வரின் சின்னம், வெற்றியின் சின்னம், பேரவை பொதுச்செயலாளர் மு. சண்முகத்தேவரின் சின்னம், பேரவை பொருளாளர் வள்ளுவரின் சின்னம் 5 5 5.